வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு பிப்ரவரி மாத பலன்கள். இந்த பிப்ரவரி மாதத்துல இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 4 மாத கிரகங்களாகப்பட்ட அந்த சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த 4 கிரகங்களும் மகர ராசியில இருக்கு. இந்த மாதத்துல இந்த 4 கிரகங்களும் கும்ப ராசியில ராகு பகவானோட சேர போகுது. இந்த ராகு பகவானோட சேரும்போது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் உண்டான பலன்களை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். அதுபோக உங்களுக்கு மிதுன ராசியில குரு பகவான் வக்ரத்தன்மையோட இருக்கிறார். சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து அந்த கும்ப ராசியில ராகு பகவான் இருக்கிறார். அதோடு சேர்ந்து 4 கிரகங்களும் பயணிக்க போது. இதுல செவ்வாய் மட்டும் பாத்தீங்கன்னா 23ஆம் தேதி தான் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது கும்ப ராசிக்கு முதல்ல 23ஆம் தேதி வரைக்கும் உச்சம் பெற்று இருக்கிறார். 23ஆம் தேதியிலிருந்து அவர் கும்ப ராசியில அந்த 4 கிரகங்களோடு சேர்க்கை பெறுகிறார். அடுத்து மீன ராசியில சனி பகவான் இயல்பு தன்மையோட இருக்கிறார். இதுதான் இந்த கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள். இதனுடைய டீடைல்டு பலன்களை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. கடக ராசி என்பர்கள் காலபுருஷனுக்கு 4ஆம் இடமான அந்த மாத்ருஸ்தானத்துல, அடுத்து பாத்தீங்கன்னா சுகஸ்தானத்துல இருக்கக்கூடிய ராசி இந்த கடக ராசி. மாத்ருஸ்தானம் அப்படின்னு சொன்னாலே அம்மாவினுடைய பாசத்திற்காக ஏங்குபவர்கள் நம்ம கடக ராசி என்பர்கள். அப்போ அம்மாவினுடைய பாசமே கிடைக்காது அப்படின்னா பாசம்லாம் கிடைக்கும், அதெல்லாம் வந்து இவங்க உதாசீனப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. பக்கத்துல இருக்கும்போது இவர்களுக்கும் தாய்க்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். தூரமா இருக்கும்போது அம்மா இல்லாம இவங்க கிடையாது, இவங்க இல்லாம அம்மா கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு பாச போராட்டம் அப்படின்றது இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். மாத்திரஸ்தானத்துல இருக்கிறதுனால எப்போதுமே தாய்மை பண்பு அப்படின்றது இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்கும். ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா ஒரு முகம் மலர்ச்சியோட வரவேற்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பர்கள். ஏண்டா வந்தாங்க அப்படின்னு நினைக்கிறத தாண்டி இவர்கள்லாம் நம்ம வீட்டுக்கு வரமாட்டாங்களா அப்படின்னு அதிகப்படியாக உறவுகளை நோக்கி எதிர்பார்த்து இருப்பவர்கள் நம்ம கடகராசி என்பர்கள். இந்த கடகராசி என்பர்கள் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதாவது எப்போதும் நமக்கு ஏதாவது ஒரு செக்யூரிட்டியாக அந்த ப்ராப்பர்ட்டி அப்படின்றது இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பர்கள். அதனால அந்த சொத்து வாங்கக்கூடிய விஷயத்துல ரொம்ப முனைப்பாக இருப்பாங்க. அதுலயும் சொத்து சேர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அதை இன்னும் சேர்க்கணும், இன்னும் சேர்க்கணும் அப்படின்ற மாதிரியான எண்ணோட்டங்கள் இவர்களுக்கு அதிகப்படியாக இருக்கும். இவர்களுக்கு இந்த மாதத்துல 8ஆம் இடத்துல 5 கிரகங்களின் சேர்க்கை. இந்த ராசி என்பர்களுக்கு ஒரு 8ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தாலே சொல்ல வேண்டாம், அப்படியே இவர்களினுடைய மனநிலையே பாத்தீங்கன்னா ரொம்ப டென்ஷனா, டிப்ரெஷனா, அடுத்து பாத்தீங்கன்னா இல்லாத வியாதி எல்லாத்தையும் எடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க.
இப்போ இந்த மாதத்துல 8ஆம் இடத்துல 5 கிரகங்கள், ஒரு கிரகத்திற்கு 5 கிரகங்கள். அப்போ 5 மடங்கு பிரஷர், 50 மடங்கு பிரஷர், 100 மடங்கு பிரஷர் அப்படின்றது இந்த பிப்ரவரி மாதம் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. அப்போ இதை நீங்க எப்படி சமாளிக்க போறீங்க கடகராசி என்பர்கள்? இதையெல்லாம் நீங்க எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்க? எந்த மாதிரியான சில விஷயத்துல நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்றதான் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த கடகராசி என்பர்கள் 8ஆம் இடத்துல என்னென்ன கிரகங்கள்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது சூரியன், அடுத்து சுக்கிரன், புதன், செவ்வாய், ராகு. இந்த ராகு அப்படின்ற அந்த கிரகம் தான் இந்த 4 கிரகத்தையும் ஆட்டி படைக்க போகுது. இந்த மாதத்துல மாத்திரம் இந்த ராகுவினுடைய பிடியில இந்த 5 கிரகங்களும் வந்து சிக்கி இருக்கு. அப்போ நீங்க என்ன பண்ணணும்? நிறைய கருமாரி அம்மன், அதாவது நாக தேவதைகளை வழிபாடு பண்ண பண்ண இந்த கிரகங்களின் தாக்கங்கள் குறைய ஆரம்பிச்சிடும். இப்போ சூரியன்னு சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதி. அப்போ அந்த குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் உங்களை ஏதாவது அவமானப்படுத்துறதுக்கு இந்த மாதத்துல தயாராக இருப்பாங்க. எங்கேயாவது நீங்க சிக்குவீங்க, உங்களை போட்டு சந்தியில இழுக்கணும் அப்படின்ற மாதிரியான சில முயற்சிகள் அப்படின்றது குடும்ப உறவுகள்னால இருக்கும். அந்த இடத்துல நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அப்போ அந்த வாக்குஸ்தானத்திற்குரியவரும் அந்த சூரியனாகப்பட்டவர் 8ஆம் இடத்துல போகும்போது உங்களுடைய பேச்சினாலேயே நீங்க பிரச்சனையை கொண்டு வரக்கூடிய ஒரு தருணம். அப்போ நீங்க கொஞ்சம் மௌன விரதம் இந்த மாதத்துல இருக்கிறது நல்லது. மௌன விரதம் அப்படின்றத தாண்டி கொஞ்சம் அமைதியை மெயின்டைன் பண்ணுங்க, கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. சில இடத்துல கோபங்கள் அதிகமாக வரும். 8ஆம் இடத்துல செவ்வாய் வேற வராரு. செவ்வாய் வந்துட்டாரு அப்படின்னாலே சொல்லவே வேண்டாம், உடம்பு சூடு அப்படின்றது அளவுக்கு அதிகமாக போகும். இதனால நீங்க என்ன பண்ணுவீங்க, உங்களுடைய கோபம் அதிகமா வந்து எல்லாரும் நேர்மையா இருக்க மாட்டேங்கிறாங்க, நான் மட்டும் நேர்மையா இருக்கிறதுனால எனக்கு இவ்ளோ பிரச்சனை வருது அப்படின்னு தன்னைத்தானே சில தேவையில்லாத துன்புறுத்தலுக்கு ஆளாகக்கூடிய ஒரு நேரம். சில பேர் ரொம்ப பாத்தீங்கன்னா இந்த கடகராசி என்பர்கள் ரொம்ப சென்சிட்டிவா ஆயிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தன்னைத்தானே துன்புறுத்திப்பாங்க. ஒரு இடத்துல அடைஞ்சு போய் இருக்கிறது, வெளியில வராம வேற யாரையும் சந்திக்காம இருக்கிறது, அடுத்து பாத்தீங்கன்னா எல்லார்கிட்டையும் கோவப்பட்டு அசிங்க அசிங்கமா பேசுறது, இதை எல்லாத்தையுமே தன்னைத்தானே அவமானப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதனால இந்த இடத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா உங்களுடைய தெய்வ வழிபாடு, பிரேயர்ஸ், என்னென்ன விஷயங்களெல்லாம் நீங்க உங்களால செய்ய முடியுமோ அது எல்லாத்தையும் செய்யுங்க. இன்னும் ரொம்ப ஒரு பிரச்சனைகள்ல இருந்து நீங்க தப்பிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா யோகா போன்ற விஷயங்கள்ல ஈடுபாடு வச்சுக்கோங்க. அதாவது ரொம்ப மெடிடேஷன், ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் 1 ஹவராவது நீங்க மெடிடேஷன்ல இருக்கணும். மார்னிங் ஹாஃப் அன் அவர், சாயங்காலம் ஹாஃப் அன் அவர், இந்த மாதிரியான ஒரு 1 ஹவர் மெடிடேஷன் இருந்தீங்கன்னாலே போதும். இந்த மாதத்தை நீங்க கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். மேடம் பயமுறுத்துற மாதிரியே சொல்றீங்க, ஏற்கனவே எங்களுக்கு இந்த நிலைமைகள் தான் போயிட்டு இருக்குது, எங்க வீட்டுல இருக்கிறவங்க என்னை புரிஞ்சுக்காம ஏதாவது ஒரு தவறான விஷயத்துல என்னை நோக்கி செயல்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இதனால அவங்கள சமாளிக்கிறது எனக்கு பெரும் பிரச்சனையாக இருக்கு. அவங்கள சமாளிச்சு நான் ஆபீஸ்க்கு போய் வேலை செய்யலாம்னு பார்த்தா அங்க வேலையில பாத்தீங்கன்னா என்னுடைய உயர் அதிகாரிகள் ரொம்ப என்ன தொந்தரவு படுத்துறாங்க. இப்படி ஒவ்வொரு இடத்துலயும் உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அப்போ இந்த மாதத்துல அந்த மாதிரியான பிரச்சனைகளே வரங்க போகுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருக்கிறது உங்களுக்கு ஜாதக ரீதியான பிரச்சனைகள், இப்போ கோச்சார ரீதியாகவும் அந்த பிரச்சனைகள் வரும்போது வேலையில எல்லாம் தொந்தரவுகள் ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னா நீ ஆச்சு உன் வேலையாச்சு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு வெளியில வந்துட்டே இருப்பீங்க. ரிசைன் பண்றதுக்கு தயங்காத ஒரு நேரம் அப்படின்னா இந்த பிப்ரவரி மாதம் தான் இந்த கடகராசி என்பவர்களுக்கு. அதனால இந்த ரிசைனேஷன், வேலையை விடுறது, இது எல்லாத்தையும் யோசிக்கவே கூடாது. இவங்கெல்லாம் நம்மளுடைய மதிப்புக்கு தகுதியானவர்களே கிடையாதுன்னு நினைச்சு அவங்கள ஒரு தரம் தாழ்த்தி நீங்க யோசிச்சுக்கோங்க, நீங்க தான் உயர்வான இடத்துக்கு போயிடுவீங்க. அதனால யார் என்ன சொன்னாலும் இந்த காதுல வாங்கிட்டு அந்த காதுல விட்டுக்கிட்டே இருங்க. இந்த மாதத்துல நீங்க ஓரளவு சமாளிக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்றது வந்துரும். பெண்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். உங்களுடைய நட்புறவுகளோடு ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டா இருப்பாங்க, ரொம்ப பெஸ்ட் உறவு முறைகள்ல ரிலேஷன்ஷிப்ல ரொம்ப பெஸ்டா இருப்பாங்க. அவங்களே உங்களை இந்த மாதம் ஏமாற்றக்கூடிய ஒரு தருணம் வரும். அதனால அவங்களே உங்களை புறமுதுகுல குத்துவாங்க. அவங்க குத்தணும்னு என்ன நேரமா இல்ல, ஏதாவது ஒரு கிரகங்கள் தவறான வழியில நடத்தும் போது இந்த மாதிரி உங்க மேல அவங்க கோவப்பட்டு நீ இந்த ஒரு விஷயத்த என்கிட்ட சொல்லல, அதனால நான் உன்னை நிராகரிக்கிறேன் அப்படின்னு உங்களை விட்டுட்டு போறது கூட வாய்ப்புகள் இருக்கு. அதனால அந்தந்த இடத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது இந்த கடகராசி பெண்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். இந்த காலகட்டம் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும்? தொழில பெரிய அளவுக்கு வருமானங்கள்லாம் இருக்காது. இருக்கிற தொழில நீங்க ரன் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே பிப்ரவரி மாதம் நீங்க வின் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். அதனால அந்த அளவுக்கு தொழில பெரிய அளவுக்கு முயற்சி பண்ணாதீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்துல முயற்சி பண்ணாதீங்க. இதெல்லாம் செஞ்சுட்டீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு இடத்துல லாக் ஆகக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். யார்கிட்டையும் கடன் கொடுக்காதீங்க, கடனும் வாங்காதீங்க. கடன் வாங்குனீங்க அப்படின்னா உங்களைய நார் நாரா கிழிச்சு தொங்க போட்டுருவாங்க கடன் கொடுத்தவங்க. அதனால அதையெல்லாம் செய்யக்கூடாது. செஞ்சீங்க அப்படின்னா அதனால பிரச்சனைகள் வரும். கிரெடிட் கார்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த மாசம் இரு மடங்காக அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் 8 மாதம் சமாளிச்சு வந்தவங்க இந்த மாதத்துல உங்களால அதையெல்லாம் சமாளிக்கவே முடியாது. அளவு கடந்த பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு தருணம். இதற்கெல்லாம் ரொம்ப மிகப்பெரிய ரெமெடி அப்படின்னு பாத்தீங்கன்னா தெய்வ வழிபாடு, நாக தேவதைகளை வழிபாடு பண்றது, விநாயகர் வழிபாடு, கருமாரியம்மன் வழிபாடு, இது மட்டும்தான் உங்களுக்கு சால சிறந்ததாக இருக்கும் இந்த மாதத்துல. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பேர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.